அன்பர்களே, இன்று பிரதோஷம். உசுப்பூர் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை செல்லும் பேருந்தில் அம்மாப்பேட்டையில் இறங்கி கிழக்கே உள்ள சாலையில் அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உசுப்பூரில் அமைந்துள்ளது. செல்வச் செழிப்பை அள்ளித்தரும் கோவில் இது என புகழப்படுகிறது. மாமன்னர்கள் போல சிவனடியார்களும் சிவ ஆலயங்களை கட்டியுள்ளனர். சிறுத்தொண்ட நாயனார் இரண்டாம் புலிகேசியை வெற்றி கொண்ட சேனாதிபதி. நரசிம்மவர்ம பல்லவனிடம் பணியாற்றியவர். பரஞ்சோதி என இயற்பெயர் கொண்ட இவர் திருச்செங்காட்டங்குடியில் அவதரித்தவர். திருவேட்களம் அருகில் உள்ள மூங்கில் காடாகிய உசுப்பூரில் அர்ஜுனன் பாசுபதம் வேண்டி கடும் தவம் செய்தான். இவனது பக்தியை சோதிக்க எண்ணிய பார்வதியும் பரமேஸ்வரனும் வேடுவ வடிவத்தில் எழுந்தருளினார்கள். சிவபெருமான் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க பன்றியை ஏவினார். சிவபெருமானும் அர்ஜுனனும் பன்றி மீது அம்பை எய்திட அது இறந்து விழுந்தது. இதனால் சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் நடந்தது. அந்த இடம் சிவாரி எனப்படுகிறது. தற்போது சிவபுரி எனப்படுகிறது. போரில் அர்ஜுனனை சிவபெருமான் தூக்கி விண்ணில் எறிய பார்வதி அவனை தாங்கி பிடித்து தாங்கள் யார் என்பதை உணர்த்தினார். அர்ஜுனனும் இறைவனை வணங்கிட திருவேட்களத்தில் அர்ஜுனனுக்கு பாசுபதம் வழங்கினார். அற்புத நிகழ்வு நடந்த இந்த இடத்தில் பரமனுக்கு சிறுத்தொண்டர் ஆலயம் ஒன்றை நிர்மாணித்து கைலாசநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பன்றியை உசுப்பிவிட்ட ஊர் என்பதனால் உசுப்பூர் என பெயர் கொண்ட ஊராயிற்று. இவ்வூரில் கல்யாண சுந்தரி உடனாய கைலாயநாதர் அருள் பாலிக்கிறார். கோவிலின் எதிரே என்றும் வற்றாத சிவதீர்த்தம் எனப்படும் திருக்குளம் உள்ளது. ராஜகோபுரம் இல்லை. உள்ளே நுழைந்தால் கொடிமரம் தாண்டி சென்றால் மகாமண்டபம் உள்ளது. இதன் வலதுபுறம் தெற்கு நோக்கி கல்யாண சுந்தரி அம்பாள் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டபத்தின் முன்பு இடது பக்கம் ஆட்கொண்டாரும் வலது பக்கம் உய்யக்கொண்டாரும் துவாரபாலகர்களாக காட்சி தருகிறார்கள். உள்ளே விநாயகப் பெருமான் சன்னதி கொண்டுள்ளார். கிழக்கு நோக்கிய கருவறையில் கைலாயநாதர் வட்டப்பீடத்தில் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சிவதுர்க்கை சன்னதிகள் உள்ளன. சண்டிகேஸ்வரர் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். உள் சுற்றி விநாயகர், சுப்பிரமணியர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. மேலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பூவராக சுவாமி சன்னதியும் உள்ளது. இவருக்கு சுவாதி நாளில் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இவரை வழிபட்டால் கடன் தொல்லைகள் முற்றிலும் நீங்கும். சித்திரை மாதம் பரணி நாளில் அமுது படையல் விழா பல நூற்றாண்டுகளாக நடைபெறுகிறது. மகப்பேறு கிட்டிட இங்கு மூலிகை மருந்து தரப்படும். மேலும் அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, மாசி மகம் போன்ற விழாக்களும் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தியும் நடைபெறுகின்றன. சிறு தொண்டர் கட்டிய ஆலயம் என்பதால் இங்கு மக்கள் அன்னதானம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். அடியார்க்கு அருள் செய்யும் பரம ஈஸ்வரனாகிய கைலாயநாதரை உசுப்பூர் சென்று வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.